143 எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த மத்திய கண்டித்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே எம்பி அவர்கள் அறிவுறுத்தலின்படியும் ராகுல் காந்தி எம்பி அவர்கள் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எஸ் அழகிரி எக்ஸ் எம்பி ஆகியோர்களின் ஆணைக்கிணங்க நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் ஆர் கணேஷ் தலைமையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் ATC திடல் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில மாவட்ட நிர்வாகிகள், நகர வட்டார சர்க்கிள் பேரூராட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், சார்பு அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியை என்றும் நேசிக்கும் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
குண்டு வீசப்பட்ட நிகழ்விலே இந்த தேசத்தினுடைய நம்பிக்கை, இந்த நாட்டின் வரலாறு, எதிர்கால நம்பிக்கை தலைவன் ராகுல் காந்தி அங்கே இருக்கிறார். இழந்திருக்கும் அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மடிந்து போயிருப்பார்கள். இதற்கு காரணமானவர் யார்? அந்த இருவர் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் உள்ளே நுழைவதற்கு அனுமதி சீட்டை பரிந்துரை செய்தது மைசூரினுடைய BJP MLA Pradeep Simha MP. காரணமான BJP நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதீப் சிம்மா இதனை தட்டி கேட்ட இந்தியா கூட்டணியை சார்ந்த மக்களவை பேசுவதற்கும் அவருடைய குரலை பதிவு செய்வதற்கு பாதுகாப்புக்கு குந்தகமடைகிறோம். இதை பற்றிய விவாதங்களை நாட்டினுடைய பல கோடி ரூபாய்களை செலவழித்து கட்டப்பட்ட நாடாளுமன்றம் மாடியிலே இருந்து.
இந்த மத்திய அரசின் ஒழுக்கங்கெட்ட செயலை கண்டித்து இந்த நாளன்று நீலகிரி சார்பிலே மாவட்ட தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆர் கணேஷ் அவர்களின் தலைமையிலே இன்று ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு மாநில அளவில் OBC செயலாளர், அதற்கு முன்னதாக மாநில செயலாளர் நாகராஜ் அண்ணன் அவர்களும், OBC மாநில செயலாளர் பொதுச் செயலாளர் திரு லாரன்ஸ் அண்ணா அவர்களும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்த மாவட்டத்தின் துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மகிழா காங்கிரஸ் அனைவருக்கும் இந்த காங்கிரஸ் கமிட்டியின்